ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, அம்மா வைத்தியத்திலிருந்து ஆயுர்வேதம் வர புகழ்பெற்ற ஒரு அற்புதமான இலையை பற்றி தாங்க பேச போகிறோம். அதுதான் வேப்பிலை. இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க மெடிக்கல் பிளான்ட்டாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு இலை தான் இந்த வேப்பிலை. வேப்பிலையோட பெயர்கள் என்ன? தமிழில் வேப்பிலை, ஆங்கிலத்தில் neem leaves, botanical name Azadirachta indica. ஒரு மரம் 100 மருந்துன்னு சொல்லுவாங்க. அதில் முதலிடம் வேப்ப மரத்துக்கு இருக்குன்னு சொல்லலாம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் இந்த வேப்பிலையோட நன்மைகள் என்னென்ன, இதை யாரெல்லாம் பயன்படுத்துகிறாங்க, இதை எப்படி பயன்படுத்துறதால நன்மைகள் கிடைக்குது, யாரெல்லாம் தவிர்க்கணும், இதில் என்னென்ன பக்க விளைவுகள் இருக்குன்றதை பற்றி விரிவாக நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படி இந்த வேப்பிலையில் என்னதாங்க ஊட்டச்சத்து இருக்குது? வேப்பிலை சின்ன இலை மாதிரி இருந்தாலுமே உள்ளே இருக்கிற சக்தி ரொம்பவே பெருசுங்க. இதில் இருக்கிற முக்கிய ஊட்டச்சத்துக்கள் antioxidants, anti bacterial compounds, anti fungal agents, anti inflammatory properties, vitamin C, vitamin E, flavonoids, nimbin, azadirachtin. இதனால தான் வேப்பிலை உடம்பை உள்ளுக்குள்ள இருந்து சுத்தம் செய்கிற ஒரு அற்புதமான இலை அப்படின்னு சொல்லப்படுது. இதோட உடல் ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன? ரத்தத்தை சுத்தம் பண்ணுதுங்க. வேப்பிலை இயற்கையான பிளட் பியூரிஃபையர்னு சொல்லலாம். நச்சு கழிவுகளை வெளியேற்றுது. முகப்பரு, பாயில்ஸ், அலர்ஜியை குறைக்குது. வாரத்துல 3 முறை வேப்பிலை சாறு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும்னு சொல்லப்படுது. சர்க்கரை நோயாளிகள் பயன்படுத்தலாம். இது இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்துது. ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுது. மருந்துக்கு மாற்றில்லை, துணை உணவாக மட்டும் நம்ம இதை பயன்படுத்தலாம். தோல் நோய்களை போக்குதுங்க. சொறி, சிரங்கு, அரிப்பு, எக்ஸிமா, போஸ்போரிஸ் இந்த மாதிரியான பூஞ்சை தொற்றுகள், அதாவது ஃபங்கல் இன்ஃபெக்ஷனை இது போக்குதுன்னு சொல்லலாம். வேப்பிலை குளியல், வேப்பிலை பேஸ்டா வெளிப்புறமா பயன்படுத்துறது தோல் நோய்களை சீக்கிரமா போக்க உதவியா இருக்குங்க. முகப்பரு மற்றும் அழகை மேம்படுத்துதுங்க. பிம்பிள்ஸை குறைக்குது. ஆயிலை கண்ட்ரோலா வச்சுக்குது. முகத்தை சுத்தமாக்குது. வாரத்துல 2 முறை வேப்பிலையா ஃபேஸ் பேக்கா பயன்படுத்தலாம். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. இம்யூனிட்டி பூஸ்டரா வேலை பார்க்குதுங்க. வைரஸ் மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு தன்மை இருக்கு. அடிக்கடி காய்ச்சல் வர்றவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். குடல் மற்றும் ஜீரணத்தை போக்குது. குடல் புழுக்களை அழிக்குது. மலச்சிக்கலை குறைக்குது. வயிறு சுத்தமாகும். கண்டிப்பா நம்ம இதை பயன்படுத்தலாம். கல்லீரலை பாதுகாப்பா வச்சுக்குது. லிவரை டீடாக்ஸ் பண்ணுதுங்க. ஃபேட்டி லிவர் ரிஸ்கை குறைக்குது. பெண்களுக்கு இது என்ன மாதிரியான ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குது? அதிகமான வெள்ளைப்படுதலை போக்குது. கருப்பை சுத்தம் பண்ணுதுங்க. இது சப்போர்ட்டிவ் ரோல் மட்டும்தான் கொடுக்குது. கர்ப்ப காலத்துல தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. பல் மற்றும் வாய் சுத்தத்தை கொடுக்குது. பல் ஈறு வீக்கத்தை சரி பண்ணுது. வாய் துர்நாற்றத்தை போக்குது. பல் வலியை தீர்க்குது. பழைய காலத்துல வேப்பங்குச்சி ரொம்பவே ஒரு நல்ல மருத்துவமா பயன்படுத்தப்பட்டிருக்குங்க. முடி ஆரோக்கியத்தை மேம்படுத்துது.
பொடுகு, தலையரிப்பு, முடி உதிர்வு இது எல்லாத்துக்குமே இந்த வேப்பிலை நீரில் குளியல் பண்ணும்போது கண்டிப்பாக நல்ல பெனிஃபிட் கொடுக்கும்னு சொல்லப்படுது. இந்த வேப்பிலை பயன்படுத்தும் முறைகள் என்னென்னு தெரியுமா? வேப்பிலை சாரா பயன்படுத்தலாம். காலையில வெறும் வயிற்றுல 10லேருந்து 15 ml குடிக்கிறது போதுமானதுங்க. வேப்பிலை கஷாயம் வாரத்துல 2 முறை பயன்படுத்தலாம். இது உடல் சூடு உள்ளவங்களுக்கு கவனமா இருக்கணுங்க. அடுத்தது வேப்பிலை குளியல். தோல் நோய் உள்ளவங்களுக்கு இது சிறப்பான ஒரு குளியல்னு சொல்லலாம். வேப்பிலையை வெளிப்புறமா பயன்படுத்தலாம். பேஸ்டா, ஆயிலா, ஃபேஸ் பேக்கா யூஸ் பண்ணலாம். வேப்பிலை நல்லதுதான். பட் இது நல்லதுன்றதுக்காக அளவுக்கு அதிகமாக எடுக்கும்போது இதுல இருந்து சில பக்க விளைவுகள் ஏற்படும். அது என்னன்னு தெரிஞ்சுட்டு அதன் பிறகு நம்ம இதை பயன்படுத்துறது ரொம்பவே நல்லதுங்க. அப்படி இந்த வேப்பிலையில என்னதான் பக்க விளைவுகள் இருக்கு? அதிகமாக எடுத்தா அமிர்தமும் நஞ்சுதான். அதிகமாக எடுக்கும்போது வயிற்று வலி, வாந்தி, மயக்கம், உடல் சூடு அதிகரிப்பு இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும். கர்ப்பிணி பெண்களுக்கு கருக்கலைப்பு அபாயமும் இருக்கு. ஸோ தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. குழந்தைகள் அதிக அளவு எடுத்துக்கிறது ஆபத்துங்க. மருத்துவர் ஆலோசனைப்படி கொடுக்கறது நல்லது. குறைந்த சர்க்கரை இருக்கிறவங்க சுகர் லெவல் அதிகமாக குறையலாம். ஸோ கவனமாக இருக்கணும். அப்போ யாரெல்லாம் அந்த வேப்பிலை பயன்படுத்தக்கூடாது? கர்ப்பிணிகள், பாலூட்டும் தாய்மார்கள், கடுமையான கல்லீரல் நோய் இருக்கிறவங்க, அலர்ஜி இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. வேப்பிலை இயற்கையோட வரம்னு சொல்லலாம். சரியான அளவோட தொடர்ச்சியா எடுக்கும்போது மருந்து இல்லாமலேயே உடம்பை பாதுகாக்குது. உங்களை எத்தனை பேர் வேப்பிலையை ரெகுலராக பயன்படுத்திட்டு இருக்கீங்க? அதை பயன்படுத்துறதால உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் கிடைச்சிருந்ததை பற்றி கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.